ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் CHICKEN BIRYANI தான் செய்ய போகிறேன். CHICKEN BIRYANI BAAY வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். எங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நம்ம CHICKEN BIRYANI செய்யலாம். CHICKEN BIRYANI செய்கிறதுக்கு நான் 3/4 கிலோ CHICKEN BIRYANI செய்கிறேன். 3/4 கிலோ அரிசி, 3/4 கிலோ கறி எடுத்துருக்கேன். ஸோ இதில் நம்ம ஒரு 100 கிராம் 150 கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடு வந்ததும் கொஞ்சோண்டு பட்டை, 4-5 கிராம்பு, இதோட இந்த பெரிய கிராம்பு ஒன்று, ஸோ 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஷாசீரா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 5 ஏலக்காய், இது எல்லாத்தையும் இதில் ஒன்றா போட்டுக்கலாம். கிராம்பு ஏலக்காயெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் 1/4 கிலோ வெங்காயம், அதாவது 3/4 கிலோ ரைஸு, 3/4 கிலோ கறி, இது ரெண்டும் சேர்த்து 1.5 கிலோ கணக்கு வருது. ஸோ அதுக்கு நம்ம 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயம், 1/4 கிலோலேருந்து 300 கிராம் வரைக்கும் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா டார்க் ப்ரௌன் ஆகிடணும். இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்லா வதங்கணும். இது வந்து ஒரு மாதிரி நம்ம பக்கோடாக்கு எந்த அளவுக்கு நம்ம வறுப்போமோ வெங்காயத்தை, பக்கோடா எந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகுமோ அந்த மாதிரி நல்லா ப்ரௌன் ஆகணும். வெங்காயம் நல்லா கிறிஸ்பி ஆகணும். எந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா உதிரி உதிரியாகவும் வரும்.
பிரியாணிக்கு மெயினே நம்ம வந்து வெங்காயம் வதக்குறதுல தான் இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வதக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பிரியாணி நல்லா உதிரியாக வரும். நமக்கு மசாலா வந்து எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் அந்த அளவோடு கரெக்டாக போடணும். அளவுக்கு அதிகமாகவும் போட்டுறக்கூடாது, அளவு குறைவாகவும் போட்டுறக்கூடாது. அதால தான் நமக்கு டேஸ்ட் மாறுறது. ஸோ கரெக்டாக மசாலா போடணும். அதே போல் வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌனாக வதங்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். வெங்காயம் நம்ம வாயில் பிரியாணி சாப்பிடும்போது வரவே கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு விழுது போடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு, இந்த அளவுக்கு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுது போட்ட பிறகு இன்னும் நல்லா வதக்கணும். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். நம்ம வந்து போட்ட உடனே டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த பொருளை போட்டே இருக்கக்கூடாது. இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கி எண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வரணும். இப்போ இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கி இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து எண்ணெய் சைட்லலாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்துடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இந்த சிக்கன் கழுவி வச்சிருக்கிற சிக்கன் இதில் போட்டுடணும். ஃபஸ்ட்டு இந்த சிக்கனை போட்ட பிறகு இந்த சிக்கனும் இந்த இஞ்சி பூண்டு வெங்காயமும் சேர்ந்து எண்ணெயில் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கணும். எடுத்த உடனே டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த மசாலாவை போட்டுறாதீங்க. அடுத்தடுத்த பொருளை தக்காளி, பச்சை மிளகா, மல்லி புதினா இதெல்லாம் இந்த ஸ்டேஜில் போடக்கூடாது. இப்போ கொஞ்சம் இந்த மசாலாவோடு சேர்ந்து இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும்.
இப்போ இதில் நம்ம லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். பாய் வீட்டு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கான ரகசியமே இதுதான். மசாலா வந்து நம்ம மொத்த மசாலா ஒன்றா போட்டு கிண்டாமல் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு மசாலாவும் போடும்போதும் அந்த சிக்கனுக்குள்ளே அந்த மசாலா நல்லா இறங்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணிகிட்டே வரணும். ஒன்று ஒன்றா போட்டு நல்லா வதக்கிட்டே வரணும். அப்போ தான் அந்த பிரியாணிக்குள்ள டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மற்றபடி ஸ்பெஷலாக வேறு எந்த மசாலாவும் போடுறது கிடையாது. இப்போ நான் போடுற எந்த மசாலா மட்டும்தான் பிரியாணிக்கு. பிரியாணி மசாலா, எந்த மசாலா, அந்த மசாலா எதுவுமே போட தேவையில்லை. நான் போடுற மசாலா என்னன்னு பாருங்கள், அதுதான் பிரியாணிக்கான மசாலா. கச்சா மச்சான் நிறைய எதுவும் போட தேவையில்லை. நான் எந்த அளவுக்கு வதக்குறேனோ அதை பார்த்துக்குங்க. மெயினாக எந்த அளவுக்கு அந்த கறி நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணியில் நல்லா டேஸ்ட் வரும். இப்போ இதில் 1/4 கிலோ தக்காளி, 4லேருந்து 5 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், இது போட்டுக்குங்க. 5-6 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா பெரிய சைஸ் பச்சை மிளகா. இதையும் போட்டு மறுபடியும் இதை நல்லா வதக்குங்க. எந்த அளவுக்கு வதங்குன்னா இந்த தக்காளி நல்லா வேகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி விடலாம், தக்காளி வேகட்டும். தக்காளியும் நல்லா வதக்கிக்குங்க.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி போட்டுக்கலாம். ஸோ பிரியாணினா நல்லா ஸ்பைஸியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா ஆல்ரெடி ஒரு 6 பச்சை மிளகா போட்டிருக்கோம். ஸோ அதோடு சேர்ந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி போட்டுக்கலாம். இந்த மிளகா பொடியை சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா நல்லா அழுத்தி பிடிச்சி எடுக்கணும். ஒவ்வொரு கைப்பிடி இருக்கணும். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சு மூடி விட்டுருங்க ஒரு 2 நிமிஷம். இந்த மல்லி புதினா எல்லாம் நல்லா வதங்கி அதோட ஃப்ளேவர்லாம் அந்த கறிக்குள்ளே போகணும். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் 100 கிராம் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றுறதால கறி நல்லா சாஃப்ட் ஆகும், நல்லா டேஸ்ட்டு பிரியாணிக்கு நல்லா தூக்கி கொடுக்கும். ஸோ அதால் தயிர் ஊற்றணும். இந்த கிளாஸால் நான் 3 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்தேன். ஸோ 6 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இப்போ நான் 1 கிளாஸ் தண்ணி கறி வேகிறதுக்காக ஊற்றிடுறேன். பக்கத்துலேயே சுடு தண்ணியை வச்சுக்கோங்க அடுப்பில். ஸோ 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி நம்ம கறி வேகிறதுக்காக ஊற்றி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு நான் இப்போ கறிக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன். ஸோ நம்ம அரிசி போடும்போது தண்ணியை கலந்துட்ட பிறகு உப்பு செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இப்போது இதை மூடி ஒரு 5-6 நிமிஷம் வேக விடலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம கறி ரொம்ப வதக்குனதால பாதி அளவுக்கு வெந்திருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் வேகிறதுக்காக, மீதி வேகிறதுக்காக ஸோ 90% வேகணும். இப்போ 90% வெந்துச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்ட பிறகு தம்மில் போட்டோம்னா கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போது ஒரு 5 நிமிஷம் கறி வேகிறதுக்காக டைம் கொடுப்போம். கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மீதி உள்ள 5 கிளாஸ் தண்ணியை ஊற்றிடலாம். அதாவது 3 கிளாஸ் அரிசிக்கு 3 glass rice, 3 glass water, sorry 3 glass rice, 6 glass water. இப்போ இது வந்து நான் பக்கத்துலேயே சுடு தண்ணி சூடு வர வச்சுட்டேன், சுடு தண்ணி வச்சுட்டேன். ஸோ இது நம்ம இதில் போட்டாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பார்த்தா நமக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். நான் வந்து யூனிட்டி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் எலுமிச்சை சாறு, எலுமிச்சை ஜூஸ் கொஞ்சோண்டு போடணும். ஸோ நான் பெரிய எலுமிச்சை பழம் 1 எடுத்திருக்கேன், சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்குங்க. ஸோ இது இதில் போட்டுக்கலாம். Lemon juice. இப்போ இது வந்து ஒரு 3 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்ச பிறகு நாம் வந்து தம்மில் போட்டுடலாம். ஸோ ஒரு 3 நிமிஷம் கழித்து தம்மில் போடலாம். இப்போ 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு ரைஸ் வெந்திருக்கு. ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் தம்மில் போட்டுடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
எந்த வெயிட்டான பொருள் உங்களாண்ட இருக்கோ அதை தூக்கி நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து இந்த இடுக்கியை எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தம்மில் போட்டாலே போதும். நம்ம கொஞ்சம் இந்த வெயிட் சும்மா அந்த ப்ரெஷர் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு இந்த அளவுக்கு வெயிட் வச்சாலே போதும், நமக்கு வந்து பிரியாணி ரெடி ஆகிடும். ஓகே, இப்போ வந்து இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே தம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாங்க, இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே போல் மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள் பிரியாணியை. நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் வரும். நிறைய மசாலா எதுவும் போடாதீங்க. கரம் மசாலா, பிரியாணி மசாலா, அந்த மசாலா இந்த மசாலா நிறைய போடுவாங்க. அது எதுவுமே போடாமல் இந்த மாதிரி பிரியாணி செஞ்சால் தான் பாய் வீட்டு பிரியாணி டேஸ்ட் வரும். ஸோ இதே போல் நீங்களும் பிரியாணி செஞ்சு பாருங்கள். எங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ரெகுலராக வரும். எங்கள் பிரியாணி எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இது வரைக்கும் என் வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. பாய்.